ஆன்மீக அனைத்து அன்பர்களுக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து 2025. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, பார்த்தவங்க, ஷேர் பண்ணவங்க, கமெண்ட்ஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் எனது மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து வச்சுக்கிறேன். நான் இந்த 2025 அனைத்து அன்புகளுக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கான, ஒரு நல்ல செயல் திட்டத்துக்கான, நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்கான, சிறந்த கல்வி உயர்கல்விக்கான, வாகனம், வீடு, ஆடை ஆபரணங்கள்லாம் சேர்க்கைக்கான ஒரு அற்புதமான வருடமாக எல்லாருக்கும் அமையணும்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று உங்களுக்கு குரோதி தமிழ் வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி, தட்சிணாயத்தில் 1/1/2025 ஜனவரி மாதம் புதன்கிழமை. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 2:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை காலை 10:30 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:30. இன்றைய திதி இன்று அதிகாலை 4:48 வரை பிரதமை, பின்பு துதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:38 வரை பூராடம், பின்பு உத்திராடம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:29 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:48 வரை பவம், பின்பு மாலை 4:25 வரை பாலவம், பின்பு கவலவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் உயிரற்றவை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 1:38 வரை ரோகிணி, பின்பு மிருக சீரிடம். ரோகிணிக்கும் மிருக சீரத்துக்கும் இன்று சந்திராசிரமம். கொஞ்சம் பேச்சுக்கள் செயலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு இந்த வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளும் புதிய உத்திகளும் கையாளக்கூடிய காலகட்டம் அமைந்ததுனால உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காணப்படும். உங்களுக்கு உங்களுக்கு மக்கள் மத்தியில் வெளியுலகத்தில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை வரக்கூடிய அற்புத நாளாக இருக்குது. உங்களை விட்டு யார் யாரெல்லாம் விலகி போனாங்களோ மீண்டும் உங்களை சந்திக்க போகிறாங்க, உங்களை சேரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய பணியில் சில நுட்பங்களை புரிந்து கொண்டு செயல்படுறது அந்த பணியில் ஒரு நேர்த்தியும் ஒரு மேன்மையும் ஒரு விரைவும் கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் உங்களுடைய செயல்லையும் ஒரு வேகத்தை பார்க்கக்கூடிய உங்களுடைய மதிய நுட்பத்தால் நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. இலக்கியத்துறை அன்புக்கு நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. மற்ற ஒரு மாறுபட்ட அன்புத்தால் ஒரு பக்குவத்தை அடையக்கூடிய நபராக இன்றைக்கு நீங்கள் உருவாக போகிறீங்க. உங்களுக்கு இன்று பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய இந்த உயர் அதிகாரிகள் மூலம் நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட போகுது. பணி சென்ற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரி நல்ல ஒரு சுமூகமான சூழலையும் ஒத்துழைப்பு கிடைக்கிறதால ஒரு நிம்மதியான பணி செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த மகான்களுடைய தரிசனத்தால் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்கள் திறமை என்னவோ அந்த திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய சூழல் ஏற்பட போகுது. அந்த சூழலை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அடுத்த செல்லக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருந்தார்கள் உங்களுக்கு. கணவன் மனைவிக்கெல்லாம் கொஞ்சம் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய, நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாக இருக்க போகுது. இந்த வீடு மட்டும் சரி செய்வது, வாகனங்களை சரி செய்வது, மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக நிறைவேறக்கூடிய நிலையாக இருப்ப போது உங்களுடைய பணியாட்களாலேயும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு திருப்தியான இருக்கிறதால உங்களுடைய பணியில் எந்த விதமான தடையும் இருக்க போகிறது கிடையாது. மட்டும் ஒரு பெருமை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசினி பார்த்தா உங்களுக்கு இன்று அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு வந்து எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு சுபமாக முடியக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. அதனால் எந்த விதமான தடையும் கிடையாது. சில காரியங்களை கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அது சிறப்பாக முடியக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. எந்த ஒரு செயல்லையும் ஒரு வேகம் இல்லாமல் ஆலோசனையோடு நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையும் அது ஒரு வெற்றியும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. கொஞ்சம் பதட்டப்படாமல் இருந்தாலே போதும் உங்களுக்கு. மற்றவருடைய வேலையை ஒப்படைக்காதுங்க. உங்கள் வேலையை நீங்கள் இருந்து செய்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து நீங்கள் யார்ட்டையும் ஒப்படைக்காதீங்க. அதே மாதிரி முடிவில் எடுக்கின்ற பொழுதும் நீங்களே தனிப்பட்ட முடிவு எடுப்பது சிறப்பு. வியாபார பணியில் கொஞ்சம் நிதானமாக இருங்க போதும். மற்ற நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக தான் நான் உங்களுக்கு அமைகிறது. கொஞ்சம் விரயங்கள் இருந்தாலும் அது சுப விரயமாக மாறக்கூடிய காலகட்டமாக இன்று இருக்க போதும் உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம்.
கடகராசின்னு பார்த்தவங்களுக்கு இந்த புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்க போகுது. அந்த புதிய நம்முடைய அறிமுகம் கிடைக்கிறதால அவங்க யார் எப்படின்னு கொஞ்சம் பார்த்து உங்களுடைய பழக்க வழக்கத்தை தொடருங்க. இந்த பேச்சுக்களில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. எடுத்தவங்க ஒருத்தரம் பேசாமல் நிதானமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. போட்டித் தேர்வெல்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்து நல்லா ஒரு முடிவு கிடைக்க போகுது உங்களுக்கு. விட்டுப்பட்டு போன தவறி போன வாய்ப்புகள் இன்றைக்கும் பெற போகிறீங்க. அதை வச்சு நீங்கள் அடுத்த காலத்தில் நீங்கள் போகிறது வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வழக்கு தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக ஆரம்பிக்க போகுது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய தந்தை கிட்ட தேவையற்ற வாதங்களை கொஞ்சம் தவிர்த்துருங்க. கூட இருக்கவங்க யார் எப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய துணையுடைய வழியில் கொஞ்சம் நல்லா ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. மற்றது உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றது இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். சிம்மராசின்னு பார்த்தவங்களுக்கு இந்த உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் பணி தொடர்பான மேன்மை, இந்த வழக்கு சார்ந்த விஷயங்களை எதிர்பார்த்த முடிவு கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த எதிர்பாரா சில உதவிகள், யாரும் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு நினச்சிப்பாங்க, அப்போவே உங்களுக்கு எதிர்பாரா சில உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும். அதனால் ஆரம்பிக்க போது உங்களுக்கு. அரசால் நல்ல அனுகூலத்தை பெற போகிறீங்க நீங்கள். மற்ற தேவையை நிறைவேற்றக்கூடிய நபராக இருக்குது. அந்த மற்ற தேவையை நிறைவேற்றுகின்ற போது உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டம் இருப்பது உங்களுக்கு. திடீர் பயண ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி திடீர் யோகத்தின் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய அற்புதமான நாளாக அமைகிறது. ஆர்வம் மேம்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தென் மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கன்னிராசினி பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய இந்த ஆடம்பர பொருட்கள் மீதான கொஞ்சம் ஆர்வம் ஆசையும் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைலாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் அமைகிறதுனால கடன் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதில் ஒரு புதிய இலக்கு, இது முடிக்கணும் இது முடிக்கணும் ஒரு இலக்கை நீங்கள் நிர்ணயித்து செல்லக்கூடிய காலகட்டமாக அந்த நாள் அமைய போகுது உங்களுக்கு. கலைத்துறை சார்ந்த நண்பர்களும் உங்களுடைய பணியில் ஒரு ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மற்ற இந்த வியாபாரத்தை கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்படுற வருகின்ற காலங்கள் நல்லது, வியாபாரம் பெருகக்கூடிய காலமாக இருக்குது உங்களுக்கு. குழந்தைகள் வேலையில் கொஞ்சம் உயர்கல்வி குறித்து கொஞ்சம் ஒரு யோசிச்சு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கு சேர்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுடைய சேமிப்பு தொடர்பாக சிந்தனை அதிகரிக்க போகுது. வருங்காலத்துக்கான ஒரு சேமிப்பு நீங்கள் ஏற்பதற்கான ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மறுபடியும் ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர்லாம் யார் எப்படிப்பட்டவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்கள் அதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைப்பது என்று உங்களுக்கு. ஆடம்பரமான சில செயல்களில் ஆர்வம் அதிகரிக்க போகுது. அந்த ஆடம்பரம் தேவையான கொஞ்சம் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசையுடைய ஆலோசனையை கேட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் உங்களுடைய ஏதாவது சில விஷயம் தெளிவு வேணும்னா ஒரு ஆசிரியரிடம் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மீதான கொஞ்சம் சிறு சிறு மனசாபங்கள், வதந்திகள்லாம் கொஞ்சம் மறையக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு வந்து இந்த சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனம் பண்ண, என்ன சிந்தாலும் நல்லதாக சிந்திக்கிறதுக்கு யோசனை பண்ணுங்கள். வியாபாரத்தை ஒரு மாற்றமான அணுகுமுறை நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு கைவிட வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்குது. மற்றபடி ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விருச்சிகராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவு பிறக்க போகுது. எது பேசினாலும் ஒரு தெளிவோடு யோசித்து பேசக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அதுவே உங்களுக்கு சிறந்த வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு அலுவலக பல ஒரு சாதன சூழல் ஏற்பட போகுது. உங்களுக்கு குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. அதே போல் மனதை ஒரு தன்னம்பிக்கை, நம்மளால் முடிகின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த வருஷம் நீங்கள் ஆரம்பிக்க போனால எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு உங்களுடைய வரவுகளை இருந்த சில தாமதங்கள்லாம் குறைந்து உங்களுக்கு வரவுகள் உங்கள் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருப்பது. உங்களுக்கு வியாபாரத்துக்கு புதிய வேலையாட்கள்லாம் கிடைக்க போகிறாங்களோ, வியாபாரத்தை அதிகரித்து கொள்ள போகிறீங்க. இந்த சிறுதூர பயணங்களை சென்று வருவதால் கொஞ்சம் நிறைய சில வாய்ப்புகளை உங்களால் பெற முடியும் உங்களுக்கு. மற்றபடி ஒரு அன்பு நிறைந்த நாளாக இந்த நாள் அமையுது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் மூலம் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ளக்கூடிய நபர் நீங்கள். பேச்சு திறமையான அந்த பேச்சு மென்மையாலே உங்களுடைய பல விஷயம் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. அது ஒரு திறமை உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆடை ஆபரணம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பும் பிரகாசமாகுது. கொஞ்சம் சேமிப்பை கொஞ்சம் அதிகரித்து கொள்ளுங்கள். அதே போல் உங்களுடைய பழக்க வழக்கங்களை ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் உணரக்கூடிய நபராகவும் உணரக்கூடிய ஒரு நிலை இருக்க போகுது. நீங்களே தெரிஞ்சுக்க நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தலாம். அது பேச்சில் இருக்கலாம், உங்களுடைய செயலில் இருக்கலாம், ஒரு வாக்கிங் காலைல எழுஞ்சி போகிறது இருக்கலாம், டயட்டில் இருக்கலாம். எல்லா விஷயத்துலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றம், சிறு விஷயமாக நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் பொருளாதார சிக்கல்கள்லாம் குறையக்கூடிய காலமாக அமைப்பது உங்களுக்கு. தம்பதிக்குள்ளே வெற்றுமும் ஒரு ஒற்றுமை பிறந்து ஒரு அந்யோன்யம் ஏற்பட போது உங்களுக்கு. புதியருடைய அறிமுகத்தை நீங்கள் பெற போகிறீங்க. மட்டும் ஒரு ஜெயம் நிறைந்த நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகர ராசின்னு பார்த்தவங்களுக்கு என்று கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. இங்கே உட்காந்து வீட்டில் மனம் விட்டு பேசினா நிறைய பிரச்சனைகளுக்கு மனசாபங்களுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது நம்ம குடும்பத்தை 2024 எப்படி எடுத்து செல்வது அப்படின்னு தான் கொஞ்சம் உட்காந்து பேசினாலும் நிறைய விஷயம் உங்களுடைய குழந்தைக்கு எதிர்காலம் சார்ந்து, குழந்தைங்க திருமணம் சார்ந்து, குழந்தை கல்வியை சார்ந்து, புதிய வாகனம், புதிய வீடு, நிறைய உங்களுடைய சேமிப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் உட்காந்து பேசினாலே நிறைய விஷயங்கள் நீங்கள் ஒரு நிதானமான முடிவெடுத்தல சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அதனால் உட்காந்து பேசுங்க. பலவிதமான செயல்பாடு சிந்தனைகள்லாம் கொஞ்சம் இருக்கும் தான். அந்த செயல்பாடு கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டால் கடைசியாக உங்களுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. தேவையற்ற விவாதங்களையெல்லாம் பேச கொஞ்சம் தவிர்த்தாலே போதும். தேவையுள்ள பேச்சுக்களை பேசுங்க, தேவையில்லாத பேச்சுக்களை வேண்டாம். வெளியூர்கள் மக்களுடைய ஒரு வாழ்க்கை கண்ணோட்டத்தை பார்க்க போகிறீங்க நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் ஒரு அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருந்தாலும் அலைச்சல் மூலம் சில நீங்கள் ஆர்டரையும் பெறலாம், லாபத்தையும் பெறலாம். ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு சில விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய பயணமாக கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. மற்றபடி லாபம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசின்னு பார்த்தவங்க என்று உங்களுடைய இந்த ஆடம்பர பொருட்கள்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு லாபகரமான ஒரு பயணம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. மற்றவருடைய கருத்துக்களும் கொஞ்சம் மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. நான் சொல்கிறது தான் நிற்காமல் மற்றவங்க சொல்கிற விஷயம் உள்வாங்கி அதில் நல்லதாக இருக்கிறதா யோசித்து முடிவெடுப்பது உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் மற்ற விஷயத்தை கேட்கின்ற பொழுது உங்களுடைய மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயரப்போகுது உங்களுக்கு. ஆனால் பார்த்துங்க, வியாபாரத்தை நல்ல ஒரு மிதமான ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய வேலையாட்டில் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலையை வாங்குங்க. ஆனால் அந்த தட்டி கொடுத்து வேலையை வாங்க உங்களுடைய வேலைகள்லாம் ரொம்ப ஈஸியாக முடிக்கக்கூடிய காலகட்டம் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய குடும்ப உறுப்பினரிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து அதை விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு சிறப்பு. மற்றபடி ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மீனராசியில் பார்த்தவங்க என்று உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை நல்லா ஒரு சப்போர்ட் பண்ண போகிறாங்க எல்லா விஷயம். அதுவே உங்களுக்கு ரொம்ப ஒரு மன தைரியத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதில் ஒரு பக்குவம், எது நடந்தாலும் ரைட், இதுதான் நடக்கும், இதான் நடக்கிற ஒரு பக்குவம் அடையக்கூடிய நிலையை நீங்கள் அடைய போகிறீங்க நீங்கள். அதனால் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படக்கூடிய, பேச்சிலையும் சரி செயல்லையும் சரி தான் செய்யக்கூடிய ஒரு பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்குறதே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். உங்களுக்கு நெருக்கமான அன்புகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் பேசுவதோ விட்டு கொடுத்து நல்லது உங்களுக்கு. உங்களுடைய வேலையாட்கள் சப்போர்ட்டாக இருந்தால் உங்களுடைய விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்த அந்த மந்தத்தன்மையெல்லாம் குறைந்து ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது மாணவர்களுக்கு. இதுவே உங்களுக்கு சிறப்பு. இதை வச்சு நீங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களை சாதிக்கிறதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய பணி செய்கிற இடத்துல வந்து பார்த்தா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறதோ, லீவு கிடைக்கிறதோ, இல்லை என்ன சலுகைகள் நீங்கள் கேட்டால் அந்த சலுகைகள்லாம் ஒரு முறையான சலுகை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக வந்து கண்டிப்பாக கேட்டு பெற்றுக்கொள்ளும். அதாலே உங்களுக்கு ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. பணி செய்கிற இடத்துல ஒரு புது விஷயங்களை வந்து நீங்கள் ரொம்ப ஆர்வமாக செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் அதிலேயே நல்ல ஒரு வெளி உலகத்தை ஒரு நல்ல ஒரு பெயரும் ஒரு மேன்மையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த கடன் சார்ந்த உதவிகள், எங்கேயாவது ஃபைனான்ஸ் கேட்டிருந்தீங்க, பேங்க் லோன் கேட்டிருந்தீங்க, ஆஃபீஸில் லோன் கேட்டிருந்தீங்க, ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன்லாம் உங்களுக்கு கிடைப்பதுக்கான கடன் சார்ந்த விஷயங்கள் ஒரு அருமையான வாய்ப்பு பிரகாசமாகிறது கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்க. நீங்கள் ஒரு மகிழ்ச்சி நேர்ந்த அற்புதமான நாளாக தான் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மீண்டும் அனைத்து அன்பர்களுக்கும் அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எந்த கோயிலும் போயிட்டு இறைவனை கையெடுத்து கும்பிட்டு வாங்க. இந்த வருடம் ஒரு நல்ல ஒரு ஒளிமயமான வருடமாக எல்லா அனைவருக்கும் அமைப்போது. நன்றி, வணக்கம்.